விக்கிரவாண்டியில நாலு வயசு குழந்தை லியா லட்சுமி இறந்ததுல நமக்கு சில டவுட்ஸ் இருக்குங்க. அதாவது பள்ளி நிர்வாகத்தால் என்ன சொல்லப்படுதுன்னா, கழிவறை தொட்டியில விழுந்து குழந்தை இறந்ததா சொல்லப்படுது. ஆனா நமக்கு என்னென்ன டவுட் இருக்கு அப்படின்னா, கழிவறை தொட்டியை சுத்தியும் கம்பி வேலி போட்டிருந்திருக்காங்க. அந்த கம்பி வேலியை உடைச்சுக்கிட்டு குழந்தை மேலே ஏறி உள்ள போறதுக்கு என்ன காரணம்? இது முத கேள்வி. ரெண்டாவது கேள்வி, அதாவது பள்ளி நிர்வாகம் சொல்ற மாதிரியே குழந்தை கழிவறைக்கு தான் போனா கழிவறைக்கு தானே போகணும், கழிவறைக்கு போன குழந்தை செப்டிங் டேங்க்கு ஏன் போச்சு? இது ரெண்டாவது கேள்வி. அடுத்ததா, செப்டிங் டேங்க்ல விழுந்த குழந்தையோடைய துணியோ உடம்போ சுத்தமா நனையவே இல்லையே, அது எப்படி? உள்ள விழுந்திருந்தா குழந்தையோடைய உடல் ஆடை எல்லாமே நனைஞ்சிருக்கணும்ல, அது சுத்தமா நனையவே இல்லை, இது எப்படி? இது இன்னும் சந்தேகத்தை ரொம்ப வலுக்குது. அடுத்ததா, குழந்தை இறந்ததுக்கு அப்புறம் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போனதுக்கு அப்புறம் ரெண்டு மணி நேரம் வீட்டுக்கு இன்ஃபார்ம் பண்ணவே இல்லை, அது ஏன்? இந்த மாதிரியான கேள்வி லியா லட்சுமியுடைய கேஸ்ல ரொம்ப தொடர்ந்து வலுக்குதுங்க. இதுக்கான பதில்கள் எல்லாம் தெளிவா நிர்வாகத்திடமிருந்து வரணும், இல்லைன்னா போலீஸ் வர வைக்கணும்.